ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து, முதல் திருமொழி பத்தாவது பாசுரம். மின்னு மாமுகில் மேவு தன் திருவேங்கடமலை கோவில் மேவிய அன்னமாய் நிகழ்ந்த அமரர் பெருமானை கன்னி மாமதில் மங்கையர்கலிகன்றி இன் தமிழால் உரைத்த இம் மன்னு பாடல் வல்லார்க்கு இடமாகும் வான் உலகே. மின்னு மாமுகில் மேவி தன் மின்னு மாமுகில் மேவு தன் திருவேங்கடமலை கோவில் மேவிய அன்னமாய் நிகழ்ந்த அமரர் பெருமானை கன்னி மாமதில் மங்கையர்கலிகன்றி இன் தமிழால் உரைத்த இம்மன்னு பாடல் வல்லார்க்கு இடமாகும் வான் உலகே. மின்னு மாமுகில் மேவு, மின்னுகின்ற பெரிய பெரிய மேகக்கூட்டங்கள் தனி தங்கியிருக்கிற, மேவின தங்கியிருக்க படிந்திருக்கிற, மின்னு மாமுகில் மேவு தன் திருவேங்கடமலை, தன் திரு குளிர்ச்சியான திருவேங்கடமலையை கோவில் மேவிய அங்கே எழுந்தருளியிருக்கிற, கோவிலாக கொண்டு அங்கே எழுந்தருளியிருக்கிற அன்னமாகி நிகழ்ந்த அமரர் பெருமானை அம்சாவதாரம் எடுத்து அமரர்களுக்கு வேதத்தை அளித்த அந்த பெருமான், அதான் அர்த்தம். மின்னு மாமுகில் மேவு தன் திருவேங்கடமலை கோவில் மேவிய அன்னமாய் நிகழ்ந்த அமரர் பெருமானை கன்னி மாமதில் மங்கையர்கலிகன்றி. கன்னி மாமதில் அப்படின்னா எந்த குறைபாடும் இல்லாத மதில்கள் சூழ்ந்த, அது மதில் முன்ன எப்படி கட்டினா மாதிரி இருக்கும் அப்படியே இருக்குது. கன்னி மாமதில் மங்கையர் திருமங்கை மன்னன், கலிகன்றி திருமங்கையாழ்வார், இன் தமிழால் உரைத்த இனிய தமிழால் அருளி செய்த இம் மன்னு பாடல் வல்லார்க்கு, இந்த புகழ் மண் புகழ் மலிந்த புகழ்மிக்க பாடல் வல்லார்க்கு வானுலகு இடமாகும், பரமபதம்தான் இடமாகும். கன்னி மாமதில் மங்கையர்கலிகன்றி இன் தமிழால் உரைத்த இம் மன்னு பாடல் வல்லார்க்கு இடமாகும் வானுலகே. வானுலகுதான் இடம், அதாவது பரமபதத்தில் அவர்களுக்கு இடம் நிச்சயம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசனம் முடிச்சுடலாமா? மின்னு மாமுகில் மேவு தன் திருவேங்கடமலை கோவில் மேவிய அன்னமாய் நிகழ்ந்த அமரர் பெருமானை, கன்னி மாமதில் மங்கையர்கலிகன்றி இன் தமிழால் உரைத்த, இம் மன்னு பாடல் வல்லார்க்கு இடமாகும் வானுலகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.